வணக்கம் என்னுடைய பேர் ஜெயரூபர் நான் மட்டக்களப்பு மண்முனை மேற்கு பிரதேச செயல பிரிவுக்கு உட்பட்ட கரையாசந்தி கிராமத்தில் ராள்வளப்பு செயல் ஈடுபடுற நான் இங்க வந்து மொத்தமா இருபது பண்ணைகள் இருக்குது அதில் வந்து அனைத்து பண்ணைகளும் கடந்த ஒரு நாட்களுக்கு முன்பு ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கில் முற்று முழுதாக ஆற்றில் அடித்துச் செல்லப்பட்டு பிடிக்கிற இருந்த இறால்கள் அனைத்துமே ஆற்றில் ஓடி விட்டது இதிலேயே பார்த்தீங்கன்னு சொன்னா இந்த ஓடின ரால்கள் வந்து இந்த வாய்க்காலில் வந்து மீனவராக்கள் வீசி கொண்டு இருக்கிறாங்க இதுல பிடிச்சு கொண்டிருக்கிறாங்க உங்களுக்கு தெரியும் எனவே இந்த அரசாங்கமானது எங்களுக்கு ஏற்பட்ட பாரிய நஷ்டம் இந்த நஷ்டத்தை மீட்டெடுக்கணும்னு சொன்னா அரசாங்கம் குறைந்த அளவில் எங்களுக்கு எடுத்து தந்து அதை எங்களால் இந்த தொழிலை மீண்டும் செய்கிறதுக்கு இயலாம இருக்கும் எங்களுக்கு முட்டு முழுதாக அழிவடைந்ததை சரியான கலாய்வு செஞ்சு எங்களுக்கு உரிய நஷ்டங்களை தந்தா தான் இந்த தொழிலை திரும்ப செய்யக்கூடிய மாதிரி இருக்கும் என்னன்னு சொன்னால் அந்நிய செலாவணியை பெற்றுத்தரத்துக்காக நாங்கள் ஏற்றுமதி தான் நாங்கள் இந்த உற்பத்தியை செஞ்சு வரனாங்க நாங்கள் இங்க இருக்கிற பணியாளர்கள் எல்லாருமே நடுத்தர குடும்பத்தை சேர்ந்தாக்கள் தான் எல்லாரும் கடன்பட்டு நகைகள் அடகு வச்சு வங்கிகளில் கடன்களை பெற்றுத்தான் இந்த ரால் பண்ணை செய்ய தொழிலை நடத்தி வராங்க நடுத்தர குடும்பத்தை சேர்ந்தாக்கள் தான் இங்கே இருக்கிறார்கள் எல்லாருமே எனவே இந்த அரசாங்கம் வந்து புதுசாக வந்திருக்கிற அரசாங்கம் நிச்சயம் எங்களுக்கு இந்த நஷ்ட கிட்ட தருமென்று சொல்லி நாங்கள் எதிர்பார்க்குறோம் நஷ்ட தராத பட்சத்தில் நாங்கள் ஒன்று நஞ்சு குடிச்சு சாகணும் இல்லைன்னு சொன்னால் இந்த எங்கேயாவது ஓடி ஒழிக்க வேண்டிய கட்டத்துக்கு தான் இருக்கிறாங்க எங்களால் இந்த கடன்களை அடைக்க முடியாத ஒரு நிலைக்கு நாங்கள் தள்ளப்பட்டிருக்கிறோம் எனவே இந்த அரசாங்கம் நிச்சயம் எங்களுக்கு இந்த நஷ்ட கிட்ட சொல்லி நாங்கள் பணிவாக வேண்டிக் கொள்கிறோம் இவங்க வீசி எடுத்திருக்கிறாங்க இந்த வாய்க்கால்கள் இது இந்த வாய்க்கால் வந்து ஆட்டுக்கு செட்ற வாய்க்கால் இந்த வாய்க்கால்கள் எல்லாம் இந்த ரால்கள் பிடிபடுது இங்கே பாருங்கள் இந்த ரால்களை இந்த ரால் தான் இப்போ எங்களுக்கு ஏற்றுமதிக்கு உரிய டைமாக இருந்தது இப்போ ஒரு இன்னொரு பத்து நாளைக்குள்ளே ஏற்றுமதி செய்ய வேண்டிய ராளாக இருந்தது இப்போ ஒரு கீது எல்லாம் நாற்றுல இப்படி உடைஞ்சி பண்டெல்லாம் எல்லாம் உடஞ்சி இப்படி ஓடிட்டேன் எங்களுக்கு ஓடின ஓடினவுடையே இப்போ பாருங்கள் இந்த ராள் சைஸ் ஒரு ராலும் ஐம்பது முப்பது விரம் நூறு குரம் முடிக்கக்கூடிய சைஸ் ராள் இப்படி சைஸாக எங்களோட ரால் வரும் இப்போ ஓடுனால் இப்படி வந்தால் தான் நாங்கள் ஏற்றுமதி செய்யணும் முந்த நாள் வந்த வெள்ளத்தில் ஒட்டு மொத்தமாக எல்லா ஃபார்மஸில் இதுவும் அடிபட்டு போயிட்டது பானையில் ஃபுல்லாக அடிபட்டு போயிட்டது என்னோட இருந்தால் நாங்கள் இப்போ எல்லாரும் இந்த ரால்களை இருப்பு செய்து புடிச்சலை சருவாய் இப்போ சருவாய் சருவாய்ன்றபடியாக இந்த இறால் எல்லாம் வளர்ந்துருந்தது இப்போ இந்த இறால் வந்து இந்த குளமெல்லாம் உடைஞ்சி இந்த தீவு மட்டும் இல்லை இஞ்சாலோ மோத்து வாரம் வாழை இந்த மட்டைக்குழப்போ மோத்து வாரதில் கூட இந்த இறால் படுகுது அளவுக்கு அந்த இறால் பரவலாக எல்லாம் உடஞ்சி அழிஞ்சு போயிட்டு ஆனால் இதால் எங்களுக்கு பல கோடி ரூபா உள்ள ரூபாக்கள் எல்லாருக்கும் நஷ்டம் சாதாரணமாக எனக்கும் ஒரு மூணு பொன் இருக்குது நான் இந்த மூணு பொன்று அந்த இறால் வளர்க்க ஆறு மாதம் ஏன்னாட்டா நான் நாலு மாதம் தான் அந்த ரால் நூற்றி இருபது நாள் தான் அந்த ரால் ஆயுள் காலம் வளர்க்குறது அந்த நூற்றி இருபது நாளைக்கு வளர்த்தா அந்த ரால் வளருது இல்லை இப்போ எங்களுக்கு கிடைக்கிற குஞ்சு எல்லாம் தரமான குஞ்சு இல்லாதபடியாக அந்த நூற்றி இருபது நாளைக்கு வளர்த்தா பதினஞ்சு கிராம் பதினேழு கிராம் தான் அந்த ரால் வளருது அப்போ எவ்வளோ யாபாரையும் எடுக்கலாம் ஒரு கம்பெனியும் எடுக்குது இல்லை அதுக்காக வேண்டி நாங்கள் என்ன அந்த செய்ற வச்சால் ஆறு மாதம் வளர்த்துருக்கோம் இப்போ இந்த முறை போன ரால் இந்த வழியில் அந்த ராலை வீசி பிடிச்சிருக்காங்க ஒரு ரால்ட்ர சராசரி நிறைய எண்பது கிராம் நூறு கிராம் அப்போ அந்த ரால் வந்து ஹோட்டலுக்கு நாலாயிரத்தி ரூபாய் ரூபாய்க்கு எடுக்காங்க ஒரு கிலோ ரால் மற்ற மற்ற பதினஞ்சு கிராம் பன்னெண்டு கிராம் ரால் ஆண்டா எண்ணூறுரூவா தொள்ளாயிரம் ரூபா அப்போ எங்களுக்கு நஷ்டம் நாலு மாதம் வளர்த்தா அதில் கரகான்றது கஷ்டம் அதுக்கு வேண்டி நாங்கள் இவ்வளவு கஷ்டப்பட்டு கிட்டத்தட்ட நானும் ஒரு கேஎம்என் கம்பெனியோட சிலாத்திர கம்பெனி அந்த கம்பெனியில் கிட்டத்தட்ட எண்பது எழுபது லட்சம் ரூபாய் சாமான் கடனுக்கு கழுதுக்கு எடுத்து இந்த ராலை வளர்த்து எழுந்து நாங்கள் இதை கொடுத்து எங்களுக்கு எங்களுக்கு சில இது பிரேஷனாக அந்த தொழிலை செய்கிறது ஆனால் கடைசி தரவாயில்லை இப்போ நாங்கள் இந்த மாதம் கிறிஸ்மஸுக்கு இந்த ராலை வளம் அறுவடை செய்ய இருந்தது அவ்வளோ ஒரு ஆளும் அப்படியே அடிச்சு உடைச்சு கொண்டு போயிட்டது இப்போ எங்களால் ஒன்றும் செய்ய இல்லாது கொம்பனைக்கு கடன் கொடுக்குறதா அந்த தொழிலை மீள செய்கிறதா ரெண்டாவது ஒரு பிரச்சனை ஒன்று இருக்குது மற்றும் எங்களுக்கு இந்த திருப்பி செய்ய போனாலும் தரமான குஞ்சு கிடைக்கிது இல்லை என்ன எங்களை பொதுக்குடிக்க போகிறத ஆச்சரியாக க்ளோஸ் பண்ணி போட்டாங்க அந்த ஒருவர எடுத்துக்கொண்டு குஞ்சுரம் குஞ்சுரம் தரல மற்றது எங்களை நக்டா டிபார்ட்மெண்ட்டாலே எஸ்பிஓ மோடன்கிற ஒரு ராலை அறிமுகப்படுத்திருக்காங்க அந்த ராலை வாங்க போனால் இலங்கையிலே ஒரே ஒரு ஆள் தான் அந்த ராள் உற்பத்தி செய்கிறார் அவர்கிட்ட முழுப்பேரும் வாங்கணுமானால் கேள்வி கூடி நான் அந்த இடத்துல என்ன செய்யும் பல பாதிப்புகள் இருக்குது இப்போ நிறைய எங்களுக்கு குஞ்சுகள் இல்லை சரியான அளவான குஞ்சு இல்லை சரியான கவுண்டிங்கில் அந்த குஞ்சளை எண்ணி இல்லை இப்படி நிறைய பிரச்சனையை தான் இருந்து இப்போ அழிஞ்சு லொஸ்ட்டாக போயிருக்கேன் எங்களுக்கு ஒன்றுமே செய்கிற நிறைய இருக்கும் ஆனால் சுமாராக இப்போ நாங்கள் இடத்துல இருந்து நாங்கள் இந்த கட்டில் இந்த அறிக்கிற அந்த மேல் மட்டத்து பல வரையிலையும் இந்த தண்ணி இருந்தது கடைசியாக நாங்கள் விட்டு வெளியேறுவோம் மட்டு இருக்கக்குள்ள தான் அந்த மூத்த வாரம் தண்ணி கொஞ்சம் குறைஞ்சது இப்படி பாரிய விழப்போண்ட சந்திரம் ரெண்டு பேர் ஏ நஜிமுடீன் நான் சிவிகரை வந்து மட கிளப்பில் இருக்கிறேன் மடகிளப்பு பெட்டிக்குள்ளே பான்சர் ஆகி முன்னாடி இருக்கிறேன் இந்த தொழில் கிட்டத்தட்ட அந்த ராள்வளப்பு தொழில் முப்பது முப்பத்தி அஞ்சு வருஷம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலாம் ஆண்டு தொடக்கம் செய்கிறேன் இந்த இடத்துல வந்து ரெண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு தொடக்கம் செய்கிறேன் ஹரையாக்கந்தீவு இந்த ஒரு பேர் கரையாக்கந்தேவு கண்ணா அந்த இடத்தை எங்களுக்கு தெரிவு செஞ்சு சந்தது அந்த மடக்களப்பு கட்சியில் எங்களுக்கு கொண்ட ஒரு ஒரு மீட்டிங் ஒன்று நடத்தி நான் இதுக்கு முதல் திருப்பூரில் செய்தே மீட்டிங் ஒரு இந்த இடத்தை தெரிவு செஞ்சு எங்களுக்கு கரையாக்கந்தேவு கன்னங்குடா இதில் இது ஒன்று கொத்தி ஆவலை கொக்கோட்டிச்சவலை பாகரை இல்லான்னு சொல்லி உங்களுக்கு விருப்பமான இடத்தை தெரிவு செஞ்சு நீங்கள் நினைஞ்சு அரைச்சகாணியை லீசிங்களை எடுங்கிட்டு தந்தவாங்க அப்போ இதில் வந்து நாங்கள் சில காணி உறுதிக்காராக்களும் இருந்தாங்க இதே அதெல்லாம் தேடி பிடிச்சி அவங்கட்ட உறுதி காலகட்ட உறுதியை அரைச்ச காணியை லீசிங் எடுத்திருக்கோம் அரசாங்கத்துக்கு காசு கட்டுறோம் ஆனால் அந்த தொழில் வந்து நாங்கள் எவ்வளவு உற்பத்தி செய்தாலும் இவ்வளவும் வெளிநாட்டுக்கு ஏற்றுமதி செய்கிறது வெற்றி வேணும் நாட்டுக்கே ஒரு வருமானத்தை தேடி கொடுக்குற சொல்லி தான் நாங்கள் செய்கிறது நாங்கள் செய்கிறே நாங்கள் மட்டும் லாபம் இல்லை எங்களை நாட்டுக்கே ஒரு வருமானம் வெளிநாட்டு செலாவண அன்னிய நாட்டு செலாவணையே தேடி கொடுக்குற ஒரு தொழிலாக நாங்கள் செய்து கொண்டு இருக்கோம் ஆனால் இப்படி அழிஞ்சதால இதுக்கு முதலும் ஒரு சரம் எங்களுக்கு அந்த சுனாமியில் வந்தவருக்கு அழிஞ்சது திருப்பந்தொழுதுக்கு ஆனால் எந்த நிறுவனமும் எந்த டிபார்ட்மெண்ட்டும் எதுவுமே எங்களுக்கு வந்து ஒரு பத்து சதவீதம் கூட கொடுத்தது இல்லை ஏன்னா எங்களுக்கு அந்த எங்களுக்குரிய டிபார்ட்மெண்ட் வந்து நக்தா தினை நக்தா நக்தா திணைக்கலம் தான் இதுக்குரிய ஃபெஷரிசியில் இருந்தால் ஒரு பிரிச்சாப்படை திணைக்களம் அதான் அதால் கூட எங்களுக்கு ஒரு பத்து ரூபா கூட செய்யலாம் போயிட்டு குஞ்சு போனதுக்கு எங்களுக்கு இப்போ குஞ்சு இருக்கிறதுக்கு ஒரு இல்லை ஒரு ரெண்டுருவா இரு வயசு வரும் குஞ்சு அப்போ நாங்கள் இப்போ என்னென்னா வேற இன குஞ்சை கேட்டு அந்த ஒழுங்காக முறையிலாம் அந்த ரெண்டாயிரம் வயசுக்கு அந்த எஸ்பிஆப் முரடன்ன்றது கிடைக்காதாலே நாங்கள் வனமியன்ற ஒரு இன்னொரு அந்த வெள்ளறீனம் ஒன்று இருக்குது அதை கேட்டிருக்கிறோம் அப்போ அவங்க இப்போ சொல்லி அந்த வெள்ளறீனத்தை தாரோட அவங்க ஈஸ்டர்ன் யூனிவர்சிட்டியால் அங்க இருக்கிற டாக்டர் ஆள் மத்திய சுற்றாடர் அசிஸ்டன்ட் டிரெக்டர் மாகாண சபை ஸ்பெஷல்ஸ் டிபார்ட்மெண்ட் மற்றது ஐங்க பணியாளர் சங்கத்தால் சரடா அவங்க மற்றது இன்னொரு சிணைக்கிழமை வந்தது எல்லா நாலஞ்சு சிணை சிணைக்கிழமும் வந்து இந்த இடத்தையெல்லாம் பார்த்து இதை அவங்க தெரிவு செஞ்சு எங்களுக்கு இந்த பிப்ரவரி மாதத்துக்கு அந்த முறை வனமியன் அந்த வெள்ளையினரால் வளர்க்குறதுக்கு பொமிஷன் தராக பேசிக்கொண்டாங்க இன்னும் தரல ஆனால் அதனால லாபகரமான தொழில் உண்டு எங்களுக்கு அந்த தொழிலை அதுக்கு உரிய முறைப்படி செய்கிறதுக்குரிய வசதியெல்லாம் அழிஞ்சு போய்ட்டுது ஆகவே எங்களுக்கு இருக்கிற இடத்துல இதே முரடம் நாங்கள் இந்த மூணு பொண்ணுக்கு நாங்கள் ஒம்பது லட்சம் குஞ்சு பத்து லட்சம் குஞ்சு எடுத்தால் எப்படியும் ரெண்டு லட்சம் மூணு லட்சம் செத்து போகும் கொண்டு வரக்குள்ளே ஸ்காமம் இருந்து கொண்டு வர அப்புறம் ஆறு லட்சம் அதை வச்சு வளர்த்து தான் செய்கிறோம் அதே அளவு இறக்கிறதுக்கு தான் நாங்கள் இப்போ கேட்டிருக்கிறோம் இப்போ மிஷன் இருக்காங்க இதுவரையில எங்களுக்கு தீர்க்கமான முடிவு வந்து வரல அதுலேருந்து ஆனால் அந்த முடிவு வந்து அந்த நாள் தான் நாங்கள் இருந்து இந்த கலாம் இப்போ கம்பெனிக்கு கம்பெனிக்கும் முழுப்பேரும் கிட்டத்தட்ட இந்த கரையாக்கந்தூவில் செய்கிற பாம் பண்ணையால் அவ்வளோ பேரும் ഒരു സുമാറാ